சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார் அந்த மாட்டை ஓட்டி வந்த we Subramanian Yadav ஒன்றிய கவுன்சிலர் அஇஅதிமுக சால்கோட்டை அவர்களும் திரு லயன் திரு எம் பழனிசாமி யாதவ் இருங்க, தயவுசெய்து யாரும் கத்தாதீங்க. முதல் இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் இரியா வரிசையா ஒவ்வொன்றா வரட்டும்யா. மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் நைக்கோட்டை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினாலு பெருமையோடு வழங்குவார் திரு சிவசக்தி பாண்டியன் சிவசக்தி புறமோட்டார் திரு கோகுலக்கண்ணன் யாதவ் தொழிலதிபர் திரு சுப்பிரமணியன் யாதவ் ஒன்றிய கவுன்சிலர். நடந்து அப்படியே வச்சிருங்க, என்ன பரிசா இருக்கு. பரிசு வழங்கிய அனைவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை கொண்டு கிளம்பியது. பரிசு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எப்ப ஒவ்வொன்றா எடுத்தாங்க, டக்குன்னு சீல் எடுத்தாங்க. பரிசுகளை பற்றி சீல்டு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திரு கே சரவணன் கொளிஞ்சிப்பட்டி அவர்கள் பெரிய மாட்டிலே இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டிற்கு நாட்டு மாடு கண்டுபிடி வழங்கி சிறப்பிப்பவர் கோ சரவணன் அவர்கள் கொளிஞ்சிப்பட்டி. அப்ப அவருக்கு முன்னாடி வருங்க. திரு கோ சரவணன் அவர்களுக்கு முன்னாடி பற்றி கிளம்பியது. இந்த கண்ணுக்குட்டி வந்து ஓட்டாளிக்கு அல்ல, மாட்டு உரிமையாளருக்கு. ஓட்டாளிக்கு அல்ல, மாட்டு உரிமையாளருக்கு. கண்டு அடுத்து என்னப்பா சிறப்பு பரிசு? அடுத்து என்ன இருக்கு? வெற்றி கோப்பை அவர்கள் ஊன் பெருமுதல் கோவிலூர் தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் மாட்டிற்கு வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொன்னா போட்டுள்ளார்கள். பெரிய மாட்டிலே முதலில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார்க்கம்பு வழங்கி சிறப்பிப்பவர்கள் காரைக்குடி நகர் ஸ்ரீ இசக்கியம்மன் கோவில் கோயில் காலை சார்பாக இசக்கி பிரச்சாரம் வாங்க. அது ஓட்டாளிக்கே மாட்டு உரிமையாளர் இருக்கா? சுவர் கிடையாது. குமார் அழகு வேங்கன் சார்பாக தம்பி எனக்கு தைக்கிறோம். நான் என்னைய விடு, வரிசையா நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் என்னை குழப்புற? பருத்தி கொட்ட கூட இல்லையா? முத மாட்டுக்கா? ஆமா எடுத்தாங்க, அவங்க ஒருத்தர் கொடுங்க. சந்தோஷ்குமார் நடிகை கோட்டை சோ கணேஷ் இசக்கி பிரதர் கழனிவாசா. ஒவ்வொன்றா போட்டு இருக்க போகுது. பருத்தி விதை கூட கொடுத்துட்டீங்களா? மூவருக்கும் பொன்னாடை பற்றி வேண்டியது. பருத்தி விதை மூடை வழங்கியவருக்கும் பொன்னாடை பற்றி வேண்டியது. அடுத்து இன்னொரு பரிசு இருக்கு, இருங்க போயிடாதீங்க. மேலும் முதலில் கொடி வாங்கிய சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களுக்கு பரிசாக கோகுலம் யாதவ இளைஞர்கள் கேடிக்காரி நண்பர்கள் சார்பாக சைக்கிள் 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 கண்ணூர்பா சைக்கிள். அடுத்து பசுமாடு கண்குடி, பசுமாடு கண்குடி ரெடியா இருக்கா? சைக்கிள் வழங்கி சிறப்பித்தவர் கோகுல் யாதவ் இளைஞர்கள் கேடிக்காரி நண்பர்கள் கோவிலூர். கொடுத்தாச்சா? அது எல்லாமே வருது. கொடி பரிசு, எல்லை பரிசு, பருத்தி விதை மூடை, முதல் பரிசு, வெற்றி கோப்பை, வெள்ளி பருத்தி விதை மூடை வழங்கி சிறப்பித்த திரு மதன்குமார் வசந்த் முன்னூத்தி பதினான்கை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதை பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள். வருது வருது ஒவ்வொன்றா வருது. பருத்தி விதை கொடுத்தாச்சு, வெள்ளித்தாருக்கு கொடுத்தாச்சு, பரிசு கொடுத்தாச்சு, வெற்றி கோப்பை கொடுத்தாச்சு, சைக்கிள் கொடுத்தாச்சு. அடுத்து பசுவும் வந்துடும் இளைஞர்கள் இரண்டாவது மாடு கொடுத்தாச்சு. அதை பெருமையோடு பெறுபவர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள். கண்ணுக்குட்டி பசுவும் கன்றும் வழங்கி சிறப்பிப்பவர்கள் திருப்பத்தூர் சுற்று வட்டார யாதவ இளைஞர்கள். எப்ப அவங்க சீல் விடுங்க. சீல்டு பொன்னாட போட்டாச்சா? வேற எதுவும் பாக்கி இருக்காப்பா? முதல் பரிசு வெள்ளித்தார் கம்பு, கொடி பரிசு, பருத்தி விதை மூடை, சைக்கிள், பசுவும் கன்று. சுவர் கடிகாரம் போலே போச்சா? ரைட். சுவர் கடிகாரம் பதினான்கு பெருமையோடு வழங்குவார்கள். சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கராத்தே சங்க தலைவர் திரு ருக்மா சரவணன் அவர்கள். மேலும் திரு வே ஆறுமுகம் யாதவ் நினைவாக சரவணன் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தினுடைய திமுக மற்றும் மாவட்டத்தினுடைய கராத்தே சங்கத்தினுடைய தலைவர் ருக்மா சரவணன் அவர்களும் திரு வே ஆறுமுகம் யாதவ் நினைவாக திருமயம் திரு ஆர் சித்தார்த்தன் யாதவ் தொழிலதிபர் காரைக்குடி அவர்கள் இங்கே தேனாரினா நாகலிங்கம் அவர்கள், கோவிலூர் லேனா அழகு வேங்கை அவர்கள். சுவர் கடிகாரம் வெற்றி கோப்பை கொடுத்தாச்சு. காவேரி அம்மாள் பெத்த கோனால் தேனா ஆன சிதம்பரம் நினைவாக சந்திரசேகரன் கோவிலூர் அவர்கள் வெற்றி கோப்பை. ரைட்டு. வேற எதுவும் பாக்கி இருக்காப்பா? அண்ணன்குடி அருகாமையில பிளாமர் சாம்பட்டை சேர்ந்த செல்லமுத்து யாதவ். வாங்க செல்லமுத்து யாதவ். இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்திலே பரிசளிப்பு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த கோவிலூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி சுந்தரி சுப்பிரமணியன் அவர்களுக்கு விழா.
நாலாம் மறுபடியும் நான் சார்பாக காரைக்குடி அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு முன்னாடி பற்றி கொள்ளப்படுகிறது. சீண்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மற்றும் சுவர்கடியாரம் வழங்கி சிறப்பிப்பவர் திரு நாகலிங்கம் அவர்களும் கோவிலூர் லேனா அழகு வேங்கை அவர்களும். அடுத்து சண்டை சேவை. நான்காவது பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு சண்டை சேவல் வழங்குவார். அப்பா இதுக்கே ஒரு செட்டு பந்தயம் பேசின மாதிரி இருக்கு. பெரிய மாட்டிலே சிறப்பு பரிசாக ஐந்தாவது பரிசை வண்டி மாட்டு மணி பெறுபவர். சேவலோட வேற எதுவும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. பன்னெண்டு மணிக்கு திறந்தாச்சுல. சேவல் வழங்கி சிறப்பிப்பவர் அழகர் மலையான் பிரதர் கொடுங்களா. எப்ப கொடுத்தாச்சா? சேவல் கொடுத்த ஒரு துண்டு போட்டாச்சா? வேற எதுவும் கொடுத்தாச்சா?
வர்ணையாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
பரவப்பட்ட சேர்ந்த திரு மணி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மூவருக்கும் பொன்னாடை பற்றி கௌரவப்படுகிறது, சீல்டு வழங்கப்படுகிறது. எப்ப அடுத்து வெற்றி கோப்பை சைக்கிளா? வெற்றி கோப்பை கொடுத்துருவாங்க. வெற்றி கோப்பை வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர்கள் திரு காவேரி அம்பாள் பெத்தான் கோனார் சிதம்பரம் நினைவாக சந்திரசேகர். இருங்க, ஒவ்வொன்னா போட்டு நீங்க இங்கே இருங்க, ஒவ்வொன்னா போட்டு. ஏப்பா வெற்றி கோப்பை கொடுத்துட்டீங்களா? திரு நாகலிங்கம் அவர்கள், திரு லேனா அழகு வேங்கை அவர்கள் சைக்கிள் கொடுங்க தம்பி, சைக்கிளுக்கு ரொம்ப வெள்ளி தார்த்தப்பை வழங்குவர் Thiru M Nesan Muthu Kovilur Muthumari lorry service. நாலு தானே இருக்கு. வழங்கி சிறப்பிப்பார்.
எங்க
வடமாட்டினுடைய உரிமையாளர் மானாமதுரை அருகாமையில் நத்தபுரிக்கை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் தலைவர் சிவகங்கை மாவட்ட சைக்கிள் சேவல் வழங்கி சிறப்பிக்கிறார். ஒரு கண்ணுக்குட்டி கொடுத்தா பரவாயில்ல, அவருக்கு பொன்னாடை போட்டுருங்க. நத்தபுரிக்கு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது, சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நமக்கு தானே உங்க இருக்காங்க முன்னாடி.
ஏப்பா எல்லாம் வந்துருச்சா? பருத்தி விதை மூட வந்துருச்சாப்பா? நிலவு பருத்தி விதை மூட வந்துருச்சா? ரைட். சிறப்பிப்பவர் பேராலயம் நாகலிங்கம் அவர்களும் திரு லேனா அழகு இன்னும் கொடுக்கலையா? அடுத்து இன்னொன்னு இருக்கு, பெரியசாமி மலை இருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. காலையில எந்திரிச்சோன்னா கண்ணாடியை பார்த்து சீவிட்டே கடை விதிக்க வரணும். தேன்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி புதுக்கோட்டை திரு ஆவண்ணா சுரேஷ் அவர்களும் ஏ எஸ் ஜே மகால் உரிமையாளர் திருமையா ஏ எஸ் ஏ திருமண மண்டபத்தினுடைய உரிமையாளர் இருவரும் வழங்குகிறார்கள். இருவருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். மேலும் சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார். என்னடா மணி அடிக்கிறார்? சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார். பரிசுகளை வாரி வழங்கிய அண்ணாச்சி அவர்களுக்கு இருங்க, பட் அசம்பிளி பண்றார், இருக்கு அசம்பிளி பண்றார். தேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜமாணிக்கா. மூன்றாவது பரிசு தட்டி செல்லுமாறு திண்டுக்கல் மாவட்டம் முத்து நினைவாக மணிகண்டன் யாதவ் மூவருக்கும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார். மூவருக்கு பொன்னாடை மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர்கள் காவேரி அம்மாள். அடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏ எஸ் ஏ கல்யாண மகால் உரிமையாளர் திரு ஆவண்ணா சுரேஷ் அவர்கள். ட்ரெஸ்ஸிங் இந்த பொன்னாடையை கௌரவிப்பவர் ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் அழகப்பன் அவர்களும் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி சுந்தரி அவர்களும் பொன்னாடை பற்றி கௌரவிக்குமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கிறார். நாச்சியாபுரம் எங்களுக்கு சிறப்பாக உதவிய நாச்சியாபுரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது. நாச்சியாபுரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை பற்றி திரு கோவண்ணா காவண்ணா கோவிந்தன் யாதவ் நினைவாக ஸ்ரீ கிருஷ்ணா மொபைல் கிருஷ்ணா மெய்யப்பன் யாதவ் கிருஷ்ணா பைனான்ஸ் கோவிலூர் அவர்களும் திரு கோவண்ணா தினேஷ் கிருஷ்ணன் யாதவ் கோவிலூர் இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறது. மேலும் வெற்றி கோப்பை அடுத்து சேர்க்கடியார் வழங்கி சிறப்பிப்பவர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. மேலும் சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மற்றும் சைக்கிள் வெள்ளி தார்ப்பை ஒன்று வழங்கி சிறப்பு செய்து வந்தார்கள். மேலும் ஆனால் கருப்பையா கூட நினைவாக K R Alagappan Yadav, K R ஏழு மணிமாறன் யாதவ் அவர்கள் சிங்கப்பூர். மேலும் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பையா கூட நினைவாக K R Alagappan Yadav, K R ஏழு மணிமாறன் யாதவ் அவர்கள் சிங்கப்பூர். அரியக்குடி மற்றும் வசந்தகுமார் வடுவிக்கோட்டை, சந்தோஷ்குமார் வடுவிக்கோட்டை, இசக்கி பிரதர் கலைஞர் கணேச அவர்கள் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள். மேலும் அந்த மாட்டின மதன்குமார் அவர்கள், வசந்தகுமார் அவர்கள் தூங்கிக்கிட்டு இருக்கு சிறப்பு செய்ய உள்ளார்கள். சசின் டேபிள் திரு ஆவண்ணா சுரேஷ் அவர்கள் மாவட்ட கைக்குடிப்பட்டி நாகலிங்கம் அழகர் மலையான் மைனாக் கோவிலூரை சேர்ந்த லேனா அழகு வேங்கை உலகுகிறார். கோவிலூர் திரு டி ஆர் மலையப்பன் சார் கல்லல் ஒன்றிய கவுன்சிலர் திரு கே ஆர் பி மதியழகன் அவர்கள் மற்றும் பஞ்சநாதன் யாதவ் அவர்கள் Dubai, K R P P Muthuperumal Yadav என்பது எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி இசக்கி பிரதர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். மேலும் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை யாதவ குடும்பத்தார்கள் சிங்கப்பூர் சிவமுத்து கோவிலூரை கோவிலூரை சேர்ந்த கருப்பையா போன நினைவாக யாதவ் நினைவாக கிருஷ்ணன் யாதவ் கிருஷ்ணன் மெய்யப்பன் யாதவ் அல்லது பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சதீஷ்குமார். மேலும் அந்த மாட்டிற்கு பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி பதினான்கு விலங்கு சிறப்பிக்கின்ற கோரா காவண்ணா கோவிந்த யாதவ் நினைவாக கிருஷ்ணா சார்பாக கொண்டாடி போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சீல்டு வழங்கி சிறப்பித்த ஆனாலானா கானாருனா பெருமாள் கோவில், ஆனாலானா பெருமாள் கோவில் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கிறேன். சீல்டு வழங்கி சிறப்பித்த பொன்னாடை இருக்க தம்பி சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. உயர்ந்திரு அண்ணன் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. அன்னைக்கு வாங்க கணக்கப்பிள்ளை அண்ணன் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது.
ஏஜி தமிழ் போட்டோகிராபி அவர்களுக்கு முன்னிலை படுகிறது. அத்தா லாவண்யா போயிடாது. லாவண்யா அமுதம் போட்டோகிராபி.